பனையூர் தவெக தலைமை அலுவலகத்தில் விடுபட்ட மாவட்ட செயலாளர்களுக்கான அறிவிப்பு இன்று வெளியிடப்பட உள்ள நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்களுக்கான அடுத்த கட்ட அறிவிப்பு இன்று வெளியாக உள்ள நிலையில் சென்னை இசிஆர் சாலையில் உள்ள அக்கட்சி தலைமை அலுவலகத்தில் தற்போது பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் ஏற்கனவே விடுபட்ட மாவட்டத்திற்கான பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அதாவது இந்த நிகழ்வில் கட்சி தலைவர் விஜய் பங்கேற்பார் எனவும் கூறப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதிகாலை முதலே தலைமை அலுவலகத்தில் அதாவது தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் இருந்தும் அதாவது அங்க வர தொடங்கி இருக்கின்றனர். குறிப்பாக அங்க பாதுகாப்பு பணியில் பெண் பவுன்சர்களும் தற்போது பயன்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக அதாவது அதிருப்தியாளர்களும் அதாவது திருச்சி, தூத்துக்குடி, மதுரை என விடுபட்ட மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது அந்த பொறுப்பில் இடம்பெறாத நபர்கள், அதிருப்தியாளர்கள் அந்த தலைமை அலுவலகத்திற்கு காலை முதலே அவர் அதிருப்தியாளருடன் வரக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அஜிதாவுடன் அதாவது அவருடைய ஆதரவாளர்கள் அங்கு வந்திருப்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் அதிருப்தியாளர்களை அதாவது கட்சி அலுவலகத்திற்கு வரவிடாமல் பேரிகார்டுகளை அமைத்து அங்கேயே பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய சம்பவங்களும் அங்க தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. தொடர்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அஜித்த அதாவது அஜிதா அதாவது அவருக்கு இந்த மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கவில்லை எனவும் தற்பொழுது தகவல் அறிந்த அஜிதா அவரது ஆதரவாளருடன் தற்பொழுது தலைமை அலுவலகம் அருகே அதாவது நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது மட்டுமல்லாமல் இது ஓய்வு பெற்ற அதிகாரி சபிகுல்லா அவர்களிடமும் பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடத்தி ஆஹ் போராட்டத்திலேயோ அல்லது அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு அறிவுரையானதும் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் துவங்கி இரண்டரை ஆண்டுகள் ஆன பிற்பாடு தற்பொழுது விடுபட்ட மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் அதாவது நியமிக்கக்கூடிய பணியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆஹ் ஆட்சியை அமைக்க வேண்டும் என மும்முரமாக செயல்பட்டு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது புதிய நிர்வாகிகள் போடக்கூடிய பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சட்டமன்ற தொகுதிகளில் அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் எனவும் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் பகிர்ந்து அளிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முதற்கட்டமாக ஏனென்றால் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்ட, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஆஹ் கருத்து வேறுபாடு காரணமாக கட்சி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்க அக்கட்சி திட்டமிட்டு தற்போது அதற்கான அறிவிப்பு இன்றைய தினம் அக்கட்சி தலைவர் ஆஹ் விஜய் தலைமையில் அதாவது அறிவிக்க உள்ளனர். அந்த மாவட்ட செயலாளர்களும் தற்போது அங்கு வரவேற்கப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த பொறுப்பு வழங்கப்படும் என தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அஜிதா அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளாக காத்திருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு அந்த பதவியானது கிடைக்கவில்லை என தகவலானது அறிந்த நிலையில் தற்பொழுது அவர்களது ஆதரவாளர்களுடன் தற்பொழுது அந்த பனையூர் தலைமை அலுவலகத்தில் தற்பொழுது நின்று கொண்டிருப்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் பெண் பவுன்சர்களும் தற்போது இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.